ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சந்திர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்றாம் பாகமான சிம்மராசியின் பதிவாகும். லக்கணம் எப்படி தெரிஞ்சுக்கணும் கே பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் ஜாதக ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பார் போட்டு லா போட்டிருக்குங்க. ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய லக்கணம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த லக்கணம் இந்த ராசி இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காக தான் பார்க்கணும் அப்படி கிடையாது. சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த லக்கணம் வந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசையில் சந்திர புத்தி நடக்குமானா இந்த பதிவு நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, எத்தனை கூடிய தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது சிம்ம லக்கணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையானது ப ப மூணு கூடிய பத்து கூடியனுடைய திசைங்க. ஓகேங்களா? அப்போ புத்தி சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கூடியவனுடைய விரையாதிபதி புத்தி. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர திசையானது உங்களுக்கு இருபது ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து சுக்கிர திசையில் சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா எத்த எத்தனை ஆண்டு இருக்குன்னு பார்த்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் எட்டு மாதம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஒன்றாம் பாகமான சிம்ம ராசி என்னென்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மகம் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்குது, பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்கள் மகம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய பன்னெண்டு கூடியவன் அங்கே இருந்து புத்தி புத்திநாதன் என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகே, அப்போ என்னென்ன சம்மந்தப்படுது இந்த இடத்துல? ஒன்றாம் பாவம் சம்மந்தப்படுறாங்க, அப்போ கேது சம்மந்தப்படுறாரு, மேலே ப பன்னெண்டு கூடி சந்திரமாக ப பயணிக்கிறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூ மூணு பத்து கூடிய திசையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாவம் ஒன்றாம் பாவத்தில் உங்களுக்கு கேதோடு சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பயணிக்குது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி கா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பாபிஷேகத்தை கலந்துக்கூடிய வாய்ப்பும், ஓகேங்களா? அப்போ ஆன்மீக தொடர்பான ஒரு தூரத்து பயணம், அதுக்கு உண்டான விரயம், அதுக்கு உண்டான செலவு, அதுக்கு உண்டான பயணம் நம்ம செய்யக்கூடியதாக இருக்கும். சிலர் பார்த்து நம்ம கா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தான் பார்த்து தொழிலாக பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு உண்டான பயணம் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்தாபனங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகையில் ஒரு இயற்கை வளத்தில், ஓகேங்களா, ஒரு ஜீவ சமாதியாக இருக்கட்டும், ஒரு சித்திரங்களாக இருக்கட்டும், ஒரு குருமார்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு உ உயர்த்தர ரொம்ப தூரத்தில் கடலை தாண்டி ஊரை தாண்டி ஏரியா மாவட்டத்து மாவட்டம் மாநிலம் மாநிலம் இந்த மாதிரி அதிகபட்சமான தூரத்தில் இருக்கிறவங்கள போய் நம்ம சந்திக்கிறது, அதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையிறது, அங்குள்ள ஜீவ சமாதி வழிபடுறது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு விரயம் பயணம் தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. வந்துக்கிட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொடர்ச்சியாக போக முடியும்னு கேட்டிங்கன்னா அத்தனையும் தடை தாமதத்தை கொடுத்து முடக்கடி கொடுத்து, ஓகேங்களா, நம்மளுக்கு சின்ன சின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் ஏற்படுத்த நம்மளுக்கு அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ மூணு கோடி பத்து கோடி திசையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சந்திர தசை சந்திர புத்தின்னு பார்க்கும்போது கேது சந்திரன் நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டு, சித்திர வழிபாடு சம்மந்தப்பட்டது, மூலிகை சம்மந்தப்பட்டது, இயற்கை வளம் சம்மந்தப்பட்டது, நூல் பஞ்சு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது அமைப்பு இருந்ததுன்னா நம்மளுக்கு தூரத்தை பயணம் வேறு இது எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தடத்தாம கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனால் அது சாரத்து போகிறோம். அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? பூரம் சாரம் இல்லைங்களா? இந்த இதை தசாநாதனோட சாரம் இல்லைங்களா? சுக்கிரனோட சாரம் தான் பூர சாரம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று சம்மந்தப்படுறாங்க, அப்போ மூணு பத்து டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஆ ஓகேங்களா? இப்போ டப டபுளாக சம்மந்தப்பட்டு மேலே பன்னெண்டு பன்னெண்டு கோடி புத்தினா இப்போ சந்திரத்தை பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் நம்ம பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பெண் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பெண் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா பெண்ணுனால விரையுங்க. ஓகேங்களா? அப்போ தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெண் பெண்கள் வர வரக்கூடிய வாய்ப்பு, நம்ம இடம் விட்டு இடம் சிறு பயணத்தில் நம்ம ஒரு பெண் ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா நம்ம பேர் போல் பட்ட பட்ட ப பட்டங்கள் வாங்கணும், தொழில் நல்லா ரிச்சாக நல்லா மே மேன்மைக்கு வரணும். அப்படி இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதுக்கு உண்டான விரையம், அதுக்கு உண்டான பயணம், அதுக்கு உண்டான செலவினம் கொடுத்து நம்மளுக்கு ஒரு ஒரு இக்கல் வைப்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா பேர் போல் பட்டப்படிப்பு விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நாம் அதாவது ஊர் விட்டு ஊர் க அதாவது க நம்ம கடலை தாண்டி தண்ணி தாண்டி போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அங்கே போய் நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணி நம்ம பேர் போல் பட்ட பட்டப்படி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு தொழில் விஷயமா நம்ம வந்து பயணிக்கிறது அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? சில தொழில் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி காலகட்டம் விரயம் பண்ணுவாங்க, செலவு பண்ணுவாங்க. அது விரயம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தொழில் மறுபடியும் அதை அதை விட்டு வேறு தொழில் மாறுவாங்க. இப்படி பாயிண்ட் ஆஃப் பாயிண்ட் ஆஃப் மாறிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை வருவாங்க. அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெண் தொடர்புல இது வந்துகிட்டே இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம தாயாக இருக்கலாம், நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். ஓகேங்களா? இல்லை அதை அதை அதர் பெண்ணாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ அது எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தா தாயார் மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களோட உஷாராக அணுகிறது நல்லதுங்க. இல்லைன்னா இப்போ தாயார்ட்ட சில ச- ச- சலுப்பு சண்டை வரும். மற்றவங்களா இருந்தாங்கன்னா வேறு இக்குகள் வச்சுருவாங்க. அவ்வளோதான் வித்தியாசங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போய் அடுத்த சாரத்தை போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் சார் இல்லைங்களா? அப்போ உத்தரம் சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர பகவான் பார்த்து பன்னெண்டு கூட புஷ்கர மாதம் வாங்குறாரு. ஓகேங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? ஒன்று சம்மந்தப்படுது, ஒன்று டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ உத்தரங்கிறது யாருக்கு? சூரியன் நட்சத்திரம். அப்போ வந்து வீட்டு அதிபதி சிம்மம். அப்போ அவரோட வீ- வீடு அதிபதியோட சாரத்திலேயே உங்களுடைய புத்திநாத பன்னெண்டு கூடிய புத்திநாதனுடைய அப்போ புஷ்கர மாதம் வாங்கி புத்தி நடத்துறாரு. அப்போ அது என்ன சம்ம- சம்மந்தப்படுதுங்க? ஒன்று டபுளாக சம்மந்தப்பட்டு மேலே மேலே பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு நம்மளோட ஒரு லட்சியத்துக்காக நம்மளோட உயர்வுக்காக நம்ம கட்டாயம் என்ன பண்ணுவோங்க? கண்டிப்பாக அரசு தொடர்பில், ஓகேங்களா? அரசு தொடர்பில், அரசு அரசாங்க தொடர்பில், அரசியல் தொடர்பில், இந்த மாதிரி தொடர்பில் நம்ம வந்து வெளியூர் பயணம் போவோம். ஓகேங்களா? அப்போ அந்த அந்த மாதிரி காலம் அதை விட்டு இடம் இடம் மாற்றம், அதுக்குள்ள தொழில், பேர் புகழ், பட்டப்படிப்பு எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் சிறப்பாக அமையுமான்னு கேட்டாக்கா சிறப்பாக அமையுங்க. அது கூட பயணத்தை கொடுப்பாங்க, ஒரு விரயத்தை கொடுத்து செலவினை கொடுத்து நம்மளுக்கு ம- அடுத்தடுத்த கடத்தை கொண்டு போவாங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு பாயிண்ட் அப் ஏற்படுத்தி கொண்டு போய் இதில் இளைய சகோதர சகோதரர்களுக்கு உண்டான பாயிண்ட் அப்பு, ஒரு மாமனார் மாமியாருக்கு உண்டான சு சுப செலவு, சுப விரயங்கள், நம்ம பேர் பட்டப்படிப்புக்கு, சே- அதாவது தொழிலுக்கு. ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது பயணிச்சு பண்ணி சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.